எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரியன் அப்படின்ற கிரகம் அப்பாவை குறிக்குமோ, அப்போ கைரேகைக்குள்ளே சூரியன் எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டோம்னா இப்போ ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை, இல்லைங்களா? அப்போ இந்த கைரேகை அப்படிங்கிறது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, இது கைரேகையில் நிறைய மெத்தட் இருக்குது.
சரி.
இப்போ நம்மளுக்கு இந்த சிதம்பரம் பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோயில், அங்கே போய் நீங்கள் வந்து கட்டவிரல் ரேகை தான் கொடுப்பீங்க.
வைத்தீஸ்வரன் கோவில் பயன்படுத்துவாங்க.
ஏன் கட்டவிரல் ரேகை வாங்குறாங்கன்னா, கட்டவிரல் ரேகை எப்பவுமே மாறாது, ஓகேங்களா?
ஓ
மீதி எல்லா ரேகையும் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓ, அந்த கவர்மெண்டோட இதுலேயுமே நம்ம அந்த கட்டவிரல் ரேகை தான் வைக்கிறோம்.
இப்போ இன்றைக்கி நீங்கள் ரேகை எடுத்துகிட்டு கட்டவிரல் மொத்தம் 5 விரலையும் வைக்கிறோம், 4 பிரிண்ட் வைக்கிறோம். கட்டவிரல் பெருசாக அவ்வளோ வேகமாக மாறவே மாறாது. அது மட்டும் இல்லாமல் கட்டவிரலில் நிறைய தகவல்கள் இருக்கும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது.
சரி.
இது மொத்தமே 11 ரேகைகள் தான் இருக்குது கட்டவிரலில். நான் இதுக்குள்ளே நிறைய ரேகைகள் இருக்குது. கட்டவிரலில் 11 ஐட்டங்கள் தான் இருக்குது.
சரி.
அது என்னென்னா மேடு மாதிரி இருக்கும், மேடு மேடா மேடு மேடா வரிசையாக மேடு மேடா, அது வந்து மேருன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். சரி.
ஒரு மாதிரி தானியம் ஒரு சின்னதாக இப்படி ஒரு முட்டை போட்டு அதுக்கு மேலே அடுத்தடுத்தது அப்படி அப்படி போய் அது வந்து தானிய ரேகைன்னு சொல்கிறாங்க.
சரி.
சுழி சுழியாக இருக்கும். சுழி வந்து நடுவில் ஓம் போட்டு சுழி வந்த மாதிரி இருக்கும். சிலது வந்து கட்டமாக ஆரம்பித்து அது அப்படியே வட்டமாக மாறும். சிலது வட்டமாக மாறி கொஞ்ச நேரம் போக போக அப்படி முக்கோணமாக மாறும். சிலது 3 ரேகைகள் ஆரம்பித்து முக்கோணமாக ஆரம்பித்து அப்படியே சுற்றி வட்டமாக மாறும். இது மாதிரி ரேகைகளில் 11 வகையான ரேகைகள் இருக்குது. இந்த 11ம் ஒன்று ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம், இல்லைன்னா 2 3 மிக்ஸ் ஆகிருக்கலாம், இல்லைன்னா தானிய ரேகை வந்து அப்படியே சுழலாக மாறி இருக்கலாம்.
சரி. சரி. ஓ,
இது மாறுறப்ப அந்த சுழலை சுற்றி எத்தனை புள்ளிகள் வருது, இந்த மாதிரி கால்குலேஷன் எடுத்துகிட்டு என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய ஓலைகளை
படிக்கிறாங்க.